அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான ஒரு பாடலை ஒன்று பார்க்க போறோம். பார்த்தீங்க அப்படின்னா மலரும் மாலையும் அப்படிங்கிற நூல்ல இருந்து வருமுன் காப்போம் அப்படிங்கிற ஒரு பாடல் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகனார். குமரி மாவட்டத்தில் உள்ள தேரூர் என்கின்ற ஊர்ல பிறந்தவர் தான் கவிமணி தேசிக விநாயகனார். இவர் 36 ஆண்டுகள் ஆசிரியராக பணிபுரிந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதை பிறந்த கதை போன்ற கவிதை நூல்களையும் எழுதியிருக்கிறார். உமர்கயாம் பாடல்கள் அப்படிங்கிற ஒரு நூலையும் மொழிபெயர்த்திருக்கிறார். இவருடைய அருமையான பாடலை தான் நம்ம பார்க்க போறோம். வருமுன் காப்போம். அது என்ன வருமுன் காக்கிறது அப்படின்னா, நோய் வந்த பிறகு அதை நினைத்து நம்ம என்ன பண்ணாம கஷ்டப்படாம இருக்காம, நோய் வருவதற்கு முன்னாடி நம்ம எல்லாம் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத முழுமையாக இவரினுடைய பாடல்கள் மூலமாக கொடுத்திருக்கிறார். அதாவது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது என்ன, அதாவது நல்ல உறக்கம், நல்ல உடற்பயிற்சி, நல்ல அளவான உணவு, இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தெரியும். இதுவே பாடலின் மூலமாக விளக்கியிருக்கிறார். அவருடைய பாடலை நம்ம பார்க்கலாம். உடலில் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம், இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ, சுத்தமுள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு, நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையேல் நீண்ட ஆயுள் பெறுவாயே, காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே, கூழையே நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா, ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா, மட்டுக்குணவை உண்ணாமல் வாரி வாரி தின்பாயேல் திட்டுமுட்டு பட்டிடுவாய், தினமும் பாயில் விழுந்திடுவாய், தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின் உணவும் நோயை ஓட்டி விடுமப்பா, 100 வயதும் தருமப்பா, அருமை உடலின் நலமெல்லாம் அடையும் வழிகள் அறிவாயே, வருமுன் நோயை காப்பாயே, வையம் புகழ வாழ்வாயே அப்படிங்கிற ஒரு அருமையான பாடலை கொடுத்திருக்கிறார். உடலில் உறுதி கொண்டவர் தான் இந்த உலகத்தில மகிழ்ச்சி உடையவர். உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்ப நமக்கே ஒரு சிறிய தலைவலியா இருக்கு, நம்மளால இந்த வகுப்பை உட்கார்ந்து நம்மளால கவனிக்க முடியுமா? ஒரு சந்தோஷமா ஒரு உணவை உண்ண முடியுமா? எங்கேயாச்சும் நண்பர்களோட விளையாட போலான்னு போக முடியுமா? முடியவே முடியாது. நம்ம உடல் எப்போதும் நன்றாக இருந்தாதான் நாம் மேற்கொண்டு அடுத்த முயற்சிகளை நம்மால செய்ய தோணும்.
உடல் உறுதியற்ற நோயாளர்களுக்கு வாழும் இடம் செல்வமும் இனிய வாழ்வு தரா. அதாவது செல்வங்கள் எத்தனை இருந்தாலும் உடலில் நோய் இருந்துச்சு அப்படின்னா, நம்ம கிட்ட கார் இருந்துச்சு, பங்களா இருந்துச்சு, பணம் கோடி கோடியா கொட்டு குவிஞ்சாலும் அது என்ன தராது? மகிழ்ச்சியை தரவே தராது. சுத்தம் நிறைந்துள்ள எல்லா இடங்களில் சுகம் உண்டு. நம்ம கிட்ட ஒரு 10 பைசா இல்லைன்னா கூட நம்ம நோயற்ற வாழ்வு, நம்ம சுத்தமா இருக்கோம் அப்படின்னா அதுவே நமக்கு பெரிய சுகத்தை அள்ளி அள்ளி தரும். நாள்தோறும் நீங்கள் தூய்மையை போற்றி பாதுகாத்தால் நீடித்த வாழ்நாளை நாம் பெறலாம். அதாவது நாள்தோறும் நம்ம சுத்தத்தை நம்ம பேணி காத்து நம்ம வாழ வேண்டும் அப்படின்னா நமக்கு நீண்ட ஆயுள் நமக்கு கிடைத்தே தீரும். காலையும் மாலையும் நடைப்பயிற்சி மேற்கொண்டு நல்ல காற்றை சுவாசித்து வருவோரை நோய் அணுகாது. அதாவது இரவிலே நேரத்திலே தூங்கி அதிகாலையிலே சீக்கிரமாக எழ வேண்டும். அப்படி நம்ம எழுந்து நடைப்பயிற்சி மேற்கொண்டோம் ஆனால், மூச்சு பயிற்சி மேற்கொண்டோமானால் நோய் நம்மளை அண்டவே அண்டாது. நடைப்பயிற்சி என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அதை எப்போ பண்ணணும் அப்படின்னா காலையில் எழுந்த உடனே நடைப்பயிற்சி முக்கியமாக நம்ம மேற்கொள்ள வேண்டும். அவர் உயிரை கவர யமனும் அணுக மாட்டான். யமன் அப்படின்னு சொல்லுவாங்க. யமன் யாரு? காலன், உயிரை பறிக்கிறவர் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதாவது இப்படி உடற்பயிற்சி மேற்கொள்பவர்களுக்கு, நடைப்பயிற்சி மேற்கொள்பவர்களுக்கு அந்த யமன் வந்து கிட்ட அண்டவே மாட்டான், நெருங்கவே மாட்டான். நாம் ஓட ஓட நோயும் நம்மை விட்டு ஓடும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க பெரியவங்க. அது போலதான் யமனும் நம்ம அண்டவே மாட்டான். எனவே நீங்கள் கூழை குடித்தாலும் குளித்த பிறகே குடித்தல் வேண்டும். ஆக பிறகு தேவாமிர்தம் போன்ற பல்வேறான உணவுகளை உண்ணாவிட்டாலும் கூட, நம்ம சாதாரண கூழ் குடித்தாலும் கூட நம்ம என்ன பண்ணணும்? சுத்தமாக குளித்து குடிக்க வேண்டும். அதுதான் முறையான ஒன்று. பிறகு நீங்கள் வறுமையிலே வாழ்ந்தாலும் இரவில் நன்றாக உறங்க வேண்டும். அதாவது நமக்கு கஷ்டம் இருக்கும், கடன் வாங்கியிருப்பாங்க, இல்லை பிறகு நண்பர்களோட ஏதாவது சண்டை இருக்கும். அதுக்காக நம்ம தூங்காமல் இருந்தால் எல்லாமே சரியாயிருமா? கிடையவே கிடையாது. அதை நினைத்தால் நமக்கு தூக்கம் வராமல் இருக்கலாம். ஆனால் தூங்கலைன்னா அதுவே உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறும். அதனால எப்பேற்பட்ட ஏழையாக இருந்தாலும் இரவில் உறக்கம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று.
அளவாக உண்ணாமல் அதிகமாய் உண்டால் செரிமானம் தடுமாறி நாள்தோறும் நோய்வாய்ப்பட்டு பாயில் விழுவீர்கள். அதாவது நம்ம பசித்த பிறகு உண்ண வேண்டும், அளவாக உண்ண வேண்டும். அப்படி உண்ணாமல் நம்ம அதிக அதிக கழுத்து வரைக்கும் சாப்பிட்டேன் அப்படின்ட்டாலும் பெருமையாக சொல்லுவாங்க. அப்படி சாப்பிட்டா நம்மால செரிமானம் தடுமாறி செரிக்க இயலாது. நம்ம என்ன பண்ணுவோம், நோய்வாய்ப்பட்டு பாயில படுப்போம். அதனால பசித்த பிறகு நம்ம நல்லா, அதுவும் சுண்ட பசித்த பிறகுன்னா நல்லா பசித்த பிறகு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம இன்னும் மேலும் ஆரோக்கியமாகவே நம்ம எப்போதும் வாழ்வோம். 100 ஆண்டு நம்ம வாழலாம். இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா நம்ம அனுபவிச்சு 100 ஆண்டுகள் வாழணும் அப்படின்னா சுத்தத்தோடையும் சுகாதாரத்தோடையும் நம்ம எப்போதுமே இருக்கணும். இதை தான் கவிஞர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த பாடல்ல வலியுறுத்தி இருக்கிறாரு. ஆகவே மாணவர்களே, இது போன்று நம்ம வாழ்க்கையில சுத்தமும் சுகாதாரத்தையும் கடைபிடித்து, அதாவது உறக்கமும் நீண்ட உறக்கமும் நமக்கு நன்றாக தேவை. இரவில் உறங்குவது, பகல்ல உறங்கக்கூடாது. இது போன்ற உறக்கமும் தேவை. இப்படியெல்லாம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த நோயும் நம்மளை அண்டாது. நம்ம 100 ஆண்டுகள் நல்லபடியா வாழலாம். அடுத்த வகுப்பிலே சந்திப்போம். நன்றி.